ஹாய் மக்களே, welcome to Lotus channel. இப்போ இன்றைக்கி நாம் வந்து ஒரு காரக்குழம்பு வந்துட்டு நம்ம வந்துட்டு பண்ண போகிறோம். ஸோ அது காரக்குழம்பு அப்படின்னு கிடையாது, ஒரு ஒரு தோசைக்கு ஒரு தக்காளி சட்னி மாதிரி இருக்கும். அது காரக்குழம்புலாம் கிடையாது. நான் கொஞ்சம் கார இது மாதிரி சட்னி மாதிரி வந்துட்டு அதை வந்துட்டு அரைக்காமல் அது குழம்பாவே ரெடி பண்ணியிருக்கோம். அது தோசைக்கு, டிஃபனுக்கு, மார்னிங் டிஃபனுக்கு. அப்புறம் லஞ்சுக்கு வந்துட்டு நான் இது கூடவே வந்துட்டு என்ன சமைக்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஒரு கிள்ளி போட்ட சாம்பார் வச்சுட்டு, அதாவது மிளகா கிள்ளி போட்ட சாம்பார் வச்சுட்டு, அதுக்கு அடுத்து அது கூட அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்துட்டு சேனைக்கிழங்கு வந்துட்டு இந்த நம்ம உருளைக்கிழங்குல பண்ணுவோம்ல மசாலா, அந்த மாதிரி வந்துட்டு ஒரு அதே அந்த டேஸ்ட்டுலேயே வந்துட்டு நான் சேனைக்கிழங்குல சேப்பங்கிழங்குன்னு சொல்லுவோம் நம்ம, அந்த சேப்பங்கிழங்குல நம்ம வந்து பண்ணுறோம். செம்ம டேஸ்டியாக இருக்கும் பாருங்கள். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது இது என்னடா இது இது போயிட்டு இவ்வளோ இதுவாக வந்துட்டு இந்த அம்மா சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. இதை எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளுக்கு வந்துட்டு ஒரு சிம்பிளான ஒரு டிஷ்ஷு தான் வந்துட்டு நம்ம ரெகுலர் லைஃபுக்கு வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு டைஜஸ்ட் ஆகணும். அதனால் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் நான் வந்துட்டு இதை வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். ஆனால் இது ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த மாதிரி வந்துட்டு நம்ம சமைச்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப இந்த நெஞ்சு கரிக்கிறது அந்த பிரச்சனைலாம் இருக்காதுங்க. ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நம்மளுக்கு வந்து எப்பயாவது ரொம்ப டேஸ்டியாக சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்றைக்காவது ஒரு நாள் சமைச்சு சாப்பிடுங்க. ஆனால் ரெகுலர் ரொட்டீன் லைஃப்க்கு வந்துட்டு இதை மாதிரி வந்துட்டு ஒரு உடம்புக்கு வந்துட்டு ரொம்ப நல்லதானதும் கொஞ்சம் சாப்பிட்ற லெவலுக்கு வந்துட்டு இருந்தால் போதுமானது. நாம் வந்து சாப்பிட்டுட்டு இதை அப்படியே படுத்துக்கிட்டே கிடக்கக்கூடாது. எப்போவுமே வந்து நாம் வந்து காலையில் எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து நம்ம ஃபங்க்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? இதை நான் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த நான் சொல்லலை. நாம் இப்படி வந்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு இந்த நோய்கள்லாம் வந்துட்டு நம்மளுக்கு அதிகமாக வந்து அண்டாது, கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் வராது. ஸோ ஒரு டைஜஸ்ட் ஆகாமல் அப்படியே நெஞ்சு குத்திக்கிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு லேஸாக இருக்கும் உடம்பு. லைட் ஃபுட்டாக, இதுக்கு பேர் தான் வந்துட்டு லைட் ஃபுட்டு. ஒரு எண்ணெய்லாம் ரொம்ப கம்மியாக, இது என்ன தேவையோ, எத்தனை பேருக்கு சமைக்கிறோம் அப்படி பிளான் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நாம் வந்துட்டு சமைக்கணும் பாருங்கள். அப்படி தான் இதில் வந்து சமைச்சிருக்கேன். நீங்கள் பாருங்கள். இது வரைக்கும் வந்துட்டு எனக்கு வந்து ஆதரவு கொடுத்துட்டு இந்த இவ்வளோ தூரத்துக்கு வந்து கொண்டு வந்திருக்கீங்க. ஸோ வந்து இந்த இந்த நான் போடுற ஒவ்வொரு டிப்ஸுமே வந்துட்டு நிஜமாகவே வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, இது வந்து கொஞ்சம் காமெடியாக அப்படின்னு யோசிக்காமல், இதை வந்து நம்மளுக்கு தெரியாததை அந்த அம்மா சமைச்சு காட்டுது அப்படின்னு இல்லாமல் இப்படி ஒரு சிம்பிளாக செய்து நீங்கள் சாப்பிட்டு பழகி பாருங்களேன்.
நீங்கள் அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு என்ன அப்படின்றது வந்துட்டு புரியும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ நம்ம வந்துட்டு கொஞ்சம் நான் சமைக்கிறத கொஞ்சம் பொறுமையாக வந்துட்டு பாருங்கள். நாம் இப்போ வந்துட்டு எல்லாத்தையும் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கிடணும். எல்லாத்தையுமே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஒவ்வொன்றுக்கா வந்துட்டு அந்தந்த ப்ராசஸ்க்கு ஏற்ற மாதிரி நான் வந்துட்டு சொல்கிறேன். நீங்கள் அதே போல் வந்துட்டு நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் சமைச்சு எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்துட்டு சொல்லுங்கள். உங்களோட கமெண்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் வந்துட்டு நம்ம வந்து இதை சமைக்க ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து கடாயை வந்துட்டு ஸ்டவ்வில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வச்சுருக்கேன். ஸோ அது வந்துட்டு இப்போது அது நல்லா வந்து பொரிஞ்சு வர்ற அளவுக்கு வந்துட்டு இருக்குது. ஸோ இப்போ சேனக்கிழங்கு வந்து அவிச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் வந்து கருவேப்பிலையும் எடுத்து வச்சுட்டுருக்கேன். கருவேப்பிலை, பூண்டு இதெல்லாம் வந்துட்டு நம்ம வந்துட்டு நசுக்கிறதுக்காக நசுக்கி தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் இப்போ வந்துட்டு இந்த சேனக்கிழங்குல வந்துட்டு ரெடி பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணுறேன், பூண்டையும் கருவேப்பிலையும் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு நான் நசுக்கி ஒன்று பாதியமாக நசுக்கி வச்சுப்பேன் அது கூட. ஸோ இப்படி வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். இது போல் நல்லா ஒன்று பாதியமாக இங்கே பாருங்கள், பூண்டோட இந்த கருவேப்பிலையும் இப்படி நசுக்கிட்டோம்னா வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு அதுக்குள்ளார பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்மளுக்கு இதை போட்டு நம்ம வந்து இது பண்ணிகிட்ருக்கோம். இது நல்லா நல்லா கமகமன்னு வாசனை வருது பாருங்கப்பா. இந்த ஸ்மெல்லு தாங்க, செம்ம ஸ்மெல்லு அப்படியே. இதை நல்லா வந்துட்டு கிண்டி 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 நம்ம வந்து விடணும். பாருங்கள், அது வந்து வெந்துகிட்டே இருக்குது. அந்த நடுவில் நம்ம வந்துட்டு வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கிறோம். இதெல்லாம் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுக்கிடணும் நம்ம. ஸோ வந்துட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கிட்டு ரெடியாக வச்சுக்கிட்டு நம்ம வந்துட்டு ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிடணும். வெங்காயத்தையும் போட்டு பாருங்கள், எண்ணெய் வந்து ஒரு 3 பேருக்கு தான் நான் வந்து சமைக்கிறேன். அந்த 3 பேருக்கு எவ்வளோ எண்ணெய், ஒரு 3 ஸ்பூன் கூட இருக்காது அந்த எண்ணெய், சரிங்களா? அந்த எண்ணெய் அந்த வெங்காயம் வேகிற அளவுக்கு வந்து இருக்கணும். ஸோ இதுலேயே நல்லா நம்ம செய்கிற விதத்தில் செஞ்சோம்னா நல்லா குக் ஆகிடும். இப்போ வந்துட்டு சேனக்கிழங்கு அவிச்சு வச்சுருக்கேன் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணி வச்சு அதை பாயில் பண்ணி வச்சுருக்கிறத நம்ம வந்துட்டு கட் பண்ணிக்கிடணும் இதை. ஸோ இப்போ நம்ம கட் பண்ணலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு.
என்னடா இவ்வளோ ஸ்லோவாக கட் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. நான் ஒரு கையாலேயே கட் பண்ணிகிட்ருக்கேன். நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் இல்லையா, ஒரு கையில் வீடியோ எடுக்கிறேன், ஒரு கையில் வந்துட்டு நான் கட் பண்ணிகிட்டு இருக்கிறேன் நான். அதனால தான் உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ஸ்லோவாக தெரியுது. இதை ஃபஸ்ட்டு நான் பாயில் பண்ணி வச்சுக்கிற வரைக்கும் ஓகே. ஸோ ஏன்னா வந்துட்டு மார்னிங் டிஃபனும் லஞ்சுக்கும் வந்துட்டு மொத்தமாக நான் சமைச்சிடுறேன். ஸோ இப்போ நான் வந்துட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இங்கே கிச்சனுக்கு வந்திருக்கேன் இல்லையா. அப்போ வந்துட்டு நம்ம எப்படி வந்துட்டு இதை ஒரு கண்டினியூஸாக வந்துட்டு நம்ம செய்கிறோம் அப்படின்றத வந்துட்டு பார்த்துட்டு எப்போவுமே அப்படி தான் நம்ம செய்வோம் இல்லையா. ஸோ அதனால் நேச்சுரலாக ஒரு கிச்சனுக்குள்ளார போகிறோம்னா நான் இது இப்படி தான் செய்யணும் அப்படி அது எல்லாருக்குமே தெரியுங்க. தனித்தனியாக இது பண்ணில்லாமல் நான் இன்றைக்கி இதை சமைக்கும் போது உங்களுக்கு நான் வந்துட்டு வீடியோ எடுத்து போடுறேன், அவ்வளோதான். ஸோ இப்போ இதை வந்து நான் கட் பண்ணிக்கிட்டேன். அது நடுவில் நாம் அந்த வெங்காயம் வேகணும் இல்லையா, அந்த வெங்காயம் வேகிறதுக்குள்ளார நான் வந்து அந்த வதங்கிறதுக்குள்ளார நான் வந்து இதை ரெடி பண்ணிக்கிறேன். ஸோ இது போல் ஒரு பிளேட்டில் நம்ம வந்து எடுத்து வச்சுட்டு மிளகாத்தூள்லாம் போட்டுட்டு மசாலா ரெடி பண்ண போகிறோம் நம்ம இதுக்கு. இப்போ நம்ம வெங்காயம் போட்டிருக்கோம் இல்லையா, அதை நம்ம வந்துட்டு என்ன பண்ணலாம், நல்லா ஓரளவுக்கு வந்துட்டு கோல்டு கலரில் வந்துட்டு பதம் வந்துடுச்சு. இப்போ நாம் வந்து இதோட வந்துட்டு நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். நம்ம இது கூட உப்பு கொஞ்சம் போட்டு கூடலாம். நம்ம அது நல்லா வெந்துக்கிட்டே இருக்கட்டும். அது அப்படியே உப்பு போட்டுட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுடலாம். அது அப்படியே இதுக்கு மட்டும் வந்துட்டு நான் டேபிள் சால்ட்டு வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறேன், அதாவது பவுடர் உப்பு வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறேன் நான். ஸோ இப்போது அந்த சேனைக்கிழங்கு எடுத்து நம்ம வந்துட்டு அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். அந்த வதங்கின வெங்காயம் அந்த பூண்டு அதோட போட்டு இதை வந்து நல்லா வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். செம டேஸ்டியாக இருக்கும் பாருங்கள். உருளைக்கிழங்கை விட இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் சமைச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ஸோ அப்போ வந்துட்டு அது எவ்வளோ அளவுக்கு வந்துட்டு நம்மளுக்கு டேஸ்ட் கொடுக்குது அப்படின்றது தெரியும். நம்ம ஒரே உருளைக்கிழங்குலேயே நம்ம சாப்பிட்டுருக்கோம், அப்படி இல்லைங்க அது. ஸோ மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதில் போட்டுட்டு நல்லா அதையும் நல்லா ஒரு மிக்ஸ் நல்லா வந்துட்டு அதை மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். அப்படியே எல்லாத்துலேயும் வந்துட்டு அந்த ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஒர்க்கு என்னென்னா, நம்ம ஒவ்வொரு மெட்டீரியலை ஆட் பண்ணி ஆட் பண்ணி அதை வந்துட்டு அந்த கரண்டி வச்சு அதை வந்து ரெடி பண்ணுறோம் பார்த்தீங்களா, மிக்ஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அது அப்படியே ஒன்றும் பாதியமாக ஒரு சைடு ஒன்று அப்ளை ஆகி ஒரு சைடு அப்படியெல்லாம் வந்துட்டு இருக்கக்கூடாது. ஒரு சைடில் இப்போ வந்துட்டு அது ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ தவா வச்சு நான் தவா வந்துட்டு ஹீட் பண்ணிக்கிறேன். அது எதுக்காக அப்படின்னா, இப்போ பாருங்கள், எண்ணெய் ஊற்றிட்டு நான் அதில் மிளகாத்தூள் போட்டு அது கூட வந்துட்டு இந்த ரெட் சில்லின்னு சொல்லுவாங்கள்ல, அது இந்த ரெட் சில்லி வெறுமனே மிளகாத்தூள். இது வந்து ஃபர்ஸ்ட் போட்டது வந்துட்டு குழம்பு மிளகாத்தூள், ரெட் சில்லி, கொஞ்சம் உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிடுங்க. எதுவுமே கொஞ்சம் தண்ணி போட்டுக்கிட்டு நல்லா பிசைஞ்சிடணும். இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அதை எடுத்து நான் வந்துட்டு அந்த எண்ணெய் போட்டிருக்கேன் இல்லையா தவாவில், இந்த தவாவில் அதில் போட்டு இந்த மிளகா மிக்சிங், அதாவது இந்த ஒரு குழம்பு மிளகாத்தூள், அந்த அந்த வந்து ரெட் சில்லி, அதுக்கடுத்து வந்துட்டு கொஞ்சம் சால்ட்டு போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் இல்லையா, அதை வந்து நம்ம அந்த எண்ணெய் காஞ்சதுமே அந்த எண்ணெயில் வந்து நம்ம போட்டு விட்ருவோம். அதுக்கு தான் எதுக்கு அப்படின்றத நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்ல, அதனால தான் அதை நீங்கள் பார்த்துட்டு கவனிச்சிட்ருப்பீங்க அப்படின்றதுக்கு. பேலன்ஸ் இருக்கிறத கொஞ்சம் வாட்டர் போட்டுட்டு கொஞ்சமாக அதை நல்லா வந்துட்டு வேஸ்ட் பண்ணாமல் அதை எடுத்து அதில் ஊற்றிடணும் நம்ம. ஸோ அது அங்கே வந்துட்டு வெந்துட்டு பாருங்க. இங்கேயே எண்ணெய் வந்து ரொம்ப கம்மியாக தாங்க நம்ம போடணும். இதுலேயே வந்துட்டு இப்போ வந்து அது வந்து பாயில் ஆகிடும் அப்படியே.
இப்போ நாம் அதில் போட்டோன்னு வச்சுக்கோங்க, இப்போது சேனக்கிழங்குல வழவழன்னு இருக்கும். வழவழன்னு இருக்கிறதுனால அது என்ன ஆகும் அப்படின்னா இந்த பச்சை ஸ்மெல் அப்படியே வரும். நம்ம போட்டு டைரெக்டாக அதில் போட்டுட்டோம்னா. இது மாதிரி வந்துட்டு நம்ம இதை நல்லா வதக்கிடணும். இந்த எண்ணெயில் போட்டுட்டு இந்த மிளகாத்தூளை வந்துட்டு நல்லா வந்துட்டு வதக்கிடணும். அப்புறமா அதை எடுத்து நம்ம அதில் வந்து போட்டோம்னா இப்போ வந்து அந்த பச்சை ஸ்மெல் வந்துட்டு போகாது. இப்போது பச்சை ஸ்மெல் வந்துட்டு வராது. அதனால தான் நான் அந்த மாதிரி வந்துட்டு பயன்படுத்தியிருக்கேன். சரிங்களா? நீங்கள் அது போல் செய்து பாருங்கள். ரொம்ப டைமெல்லாம் ஆகாது, கொஞ்ச நேரம் தான். தவாவை காய வச்சுட்டு அதை நாம் எடுத்து நம்ம இதில் வந்துட்டு அந்த மசாலாவோட போடும்போது அது நல்லா அதில் வதங்கிடும். அப்படியே அந்த திக்கு இது அது நான் இந்த ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறது இது மாதிரி இருக்கிறதெல்லாம் ஃப்ரை பண்ணுவேன். அதுக்கு நல்லா வந்து பழகினது. எப்போவுமே நாம் சமைக்கிற பாத்திரங்கள் வந்துட்டு பழகிடுச்சு, எண்ணெய் பட்டு பட்டு பழகிடுச்சுனாலே குக் பண்ணிட்டு டேஸ்ட் அதிகமாக இருக்கும் நம்மளுக்கு. இது பார்க்க என்னடா இது கருப்பாக இருக்கே, இது க்ளீன் அப்படிலாம் கிடையவே கிடையாது. சும்மா நம்ம புதுசாக எடுத்து வச்சுட்டோம்னா டேஸ்ட்டே வராது. ஒரு பாத்திரத்தில் நம்ம சமைக்க சட்டி, மண் சட்டி கூட சரி, ஃபஸ்ட்டு வந்துட்டு அது வந்து நல்லா ரெட் கலராக இருக்கும். அப்புறமா அது ஆரஞ்சு கலரில் இருக்கும். அது அப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றி அதை சமைக்க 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 அப்படியே கருப்பாயிடும். அது அது எல்லாம் அது பழகிறது. அதுக்கு பேர் தான் நம்ம வந்துட்டு பழகிறதுன்னு சொல்லுவோம். இப்போ இதில் போட்டுட்டு இதில் பாருங்கள், அது அப்படியே அது ஒரு மாதிரி மசாலா மாதிரி ஆயிடுச்சா. இந்த உருளைக்கிழங்கு மசாலா கூட அப்படி தானே இருக்கும், செம்மையாக இருக்கும் அது கூட. இது வந்துட்டு சேனக்கிழங்கு மசாலா. அந்த சாம்பாருக்கு, வெறும் சாம்பார் இருக்குல்ல, அதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள், செம்மையாக இருக்கும். அப்படியே சூப்பராக இருக்கும். அப்படியே நம்மளுக்கு வந்துட்டு இது அதில் கொஞ்சம் கருவேப்பிலையை வந்துட்டு நம்ம தூவிட்டோம்னா, தூவிட்டு இப்படி கிளறி விட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து இது ரொம்ப கம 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 கமன்னு வாடை. கொஞ்சம் போல் வந்து நம்ம பெருங்காயத்தூளை வந்து தூவிக்கலாம். அந்த எண்ணெயெல்லாம் பாருங்கள், இங்கன்னா எண்ணெய் இருக்கா பார்த்தீங்களா? இதை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும் அப்படியே. நான் அது முன்னாடியே எனக்கு சேனக்கிழங்கு பார்த்தாவே எங்கள் அம்மா செஞ்சு தருவாங்க. எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, சாப்பிடவே மாட்டேன் நான். ஆனால் எங்கள் அம்மா இதே போல் தான் செய்வாங்க. பட் அதை வந்து எனக்கு எப்படி இருந்தால் நல்லாயிருக்குமோ அந்த லெவலுக்கு வந்துட்டு நான் வந்து இதை இது பண்ணுவேன். இப்போ நான் சாப்பிடுவதுக்கு எனக்கு அவ்வளோ வந்து ருசியாக இருக்கும். அதுக்காக எங்கள் அம்மா சமைக்கிறது நல்லா இல்லைன்னு இது சேம் மெத்தடு தான் எங்கள் அம்மா பார்த்து தான் நான் அப்படியே காப்பி அடிப்பேன். ஸோ அதுதான் வந்துட்டு எனக்கு உடம்புக்கெலாம் ரொம்ப நல்லா செட்டாக இருக்கும். ஃபுல்லாக வந்துட்டு வில்லேஜில் எப்படி இப்படி தான் நாங்கள் வந்து சமைப்போமே வில்லேஜில். எங்களுக்கு இப்போ சாப்பிட்டு ஒரு 2 மணி நேரத்தில் பசிக்கும் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும்.
திருப்பி ஏதாவது ஒன்று சாப்பிடணும் போல் இருக்கும். அப்படியே வாசனை அள்ளுது, அப்படியே செம்மையாக இருக்குது. அப்படியே எப்படி வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்துட்டு அந்த நிறமே மாறும் நம்மளுக்கு. இந்த நிறம் இப்படி மாறின உடனே நம்மளுக்கு எல்லாமே பாயில் ஆகிடுச்சு அப்படின்றது. ஸோ இப்போ அந்த மிளகாத்தூள்லாம் நம்ம அதில் போட்டோம் பார்த்தீங்களா பேஸ்ட்டு, அதெல்லாம் அதில் வந்துட்டு தனியாக எடுத்து இப்போ வந்து சாம்பார் ரெடி பண்ணிட்டேங்க. நடுவில் வந்துட்டு நான் இது கூடவே வந்துட்டு சாம்பார் இதை மாதிரி இது பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டேன். இதை ரெடி பண்ணுறதுக்குள்ளார நான் இன்னொரு ஒரு இதில் சப்பாத்தியும் ரெடி பண்ணிக்கிட்டேன். சப்பாத்தி பற்றியா எவ்வளோ ஸ்மூத்தாக ரெடி பண்ணிக்கிட்டேன் பார்த்தீங்களா? இப்போ நான் இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு இது ரெடி பண்ணிக்கிறேங்க. இது எதுக்குன்னு கேட்குறீங்களா? இதை வந்து சப்பாத்திக்கு வந்து கொஞ்சம் தொக்கு மாதிரி, தக்காளி தொக்கு மாதிரி அதுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கேன். தோசைக்கும் நான் தோசையும் ஊற்றிருக்கேன், சப்பாத்தியும் ரெடி பண்ணியிருக்கேன். தோசை என்னோடய சின்ன பையன் வந்துட்டு அந்த தோசை சாப்பிட மாட்டான், சப்பாத்தி அதனால் அவருக்கு சப்பாத்தி ரெடி பண்ணிவிட்டேன். அது லஞ்சுக்கும் யூஸ் பண்ணிக்குவோம், ரைஸு லஞ்சு அது கூட சேர்த்த போல். ஸோ அதுக்கு தான் வந்துட்டு ஒரு தக்காளி தொக்கு மாதிரி வந்துட்டு ரெடி பண்ணுறேன். ஸோ இப்போ வந்துட்டு எண்ணெய் கடுகு ஊற்றி, கடுகு அந்த இந்த இந்த இது போடுறோம் இல்லையா, வெந்தயம், அதுதாங்க அதில் ரொம்ப ஹைலைட்டு. அந்த ஸ்மெல்லு வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். வயிற்றுக்கும் ரொம்ப வந்துட்டு காரத்தை வந்துட்டு நம்மளுக்கு வந்து டைரெக்டாக வந்து ஸ்டமக்கை பாதிக்காத அளவுக்கு நம்மளுக்கு குளிர்ச்சியை கொடுத்து ஹீட் இது இல்லாமல் இருக்கிறதுக்கு அதை கொஞ்சம் வெந்தயம் வந்துட்டு நம்மளை எத்தனை பேர் சாப்பிட்றோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ஆட் பண்ணிக்கிடணும். ஸோ இப்போ வந்துட்டு வெங்காயத்தை போட்டு நம்ம வந்துட்டு அதை வதக்கிடலாம். நம்ம தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கிட்டேன் நான். தக்காளி போட்டுட்டு இப்போ தக்காளி எடுத்து போட்டுட்டு அது எதையும் போல் நல்லா வதக்கிடலாம். இது கொஞ்சம் நேரம் போல் நாம் வந்துட்டு இது நல்லா கொஞ்சம் அப்படியே இது இன்னும் உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்துக்கிட்டு ஒரு மூடி ஒன்று போட்டுட்டு நாம் வந்துட்டு மூடி போட்டு இதை வந்து வேக வச்சோம்னா சீக்கிரமாக வெந்துடும். அதே சமயத்தில் இந்த நல்லா குழஞ்சி வரும். இந்த இது இப்போது நான் தழுவிக்கிட்டே இருக்கேன், இதை வதக்கிக்கிட்டே கிளறி கிளறி விட்டு. ஆனால் மூடியை போட்டு நம்ம வந்துட்டு மூடி போட்டு கொஞ்சம் நேரத்தில் வந்து அதை எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து இப்போ தோசைக்கு வந்து நான் மாவு வந்து கலக்கி வச்சுக்கிறேன். தவா வச்சு தவா ஹீட்டு வந்துட்டு ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குது.
நான் வந்து சாம்பார் உங்களுக்கு நார்மலாக எப்படி ரெடி, நம்ம தண்ணி சாம்பார் எப்படி ரெடி பண்ணுவோம் உங்களுக்கு தெரியும். அதனால நான் போகல, அது சிம்பிளானது தான். அவங்கவுங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அது வந்து உடம்பை எதுவும் அஃபெக்ட் பண்ணாது. ஸோ இப்போ வந்து நான் தோசை வந்து எப்படி என்னோடய மெத்தடு அப்படின்றது, ஃபர்ஸ்ட் வந்துட்டு நான் தவாவை வந்து காய வச்சுக்கிறேங்க. இது இப்போ இது மாதிரி காஞ்சிட்டு ஒரு ஸ்பூனு எண்ணெயை போட்டு நல்லா அப்ளை பண்ணி இந்த வெங்காயத்தினால நம்ம வந்துட்டு அதை வந்து இது பண்ணி விட்டுடணும், நல்லா தேய்ச்சி விட்டுடணும். அது ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம அப்படி தான் வந்துட்டு அதை நல்லா வந்து தேய்ச்சி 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 விட்டு அந்த வெங்காயத்தில் அந்த வெங்காயம் அது கூடவே அப்படியே அந்த ஹீட்லேயே வந்து வதங்கும். அப்படியே அதில் அந்த எண்ணெயோடு சரி. அப்போது நம்ம தோசையை ஊற்றிட்டு அதை எடுப்போம் பாருங்களா. அப்போ எதுக்காக நான் இவ்வளோ நேரம் வந்துட்டு வெங்காயத்தை இது பண்ணுவேன். இப்போ நான் மாவு எடுத்து ஊற்றி இந்த தோசையை வந்துட்டு நம்ம வந்துட்டு கொஞ்சம் நல்லா அப்படியே மெலீஸாக வந்துட்டு எண்ணெய் இது தடவி இது பண்ணிடணும். அப்படியே இது மாதிரி நல்லா மெல்லிசாக வந்துட்டு அதை வந்து இது பண்ணி விட்டுடணும். பண்ணி விட்டுட்டு நான் வந்து கொஞ்சம் சுற்றி கொஞ்சம் போல் எண்ணெயை ஆட் பண்ணுவேன். தோசைக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ண, அதனால தான் என் சின்ன பையன் வந்துட்டு தோசை சாப்பிட மாட்டான். இது வந்து நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு வரணும். மூடி போட்டுட்டு நான் மூடி அது வந்து இப்போ வந்து இந்த மூடியை வந்துட்டு எடுத்துட்டு இது பாருங்கள் குழஞ்சி வந்துடுச்சு பாருங்கள். சரிங்களா? இது பார்த்தீங்களா, மூடி போட்ட உடனே எப்படி அதுவே குழஞ்சிருச்சு பாருங்கள். அதில் இருக்க அந்த தக்காளி இருக்கிற தண்ணியிலேயே வந்துட்டு அந்த வெங்காயம் தக்காளி அந்த தண்ணியே வந்துட்டு அதில் நல்லா குழ குழ குழன்னு வந்துடும். இப்போது வந்துட்டு நாம் இதை நல்லா வந்துட்டு இது பண்ணிவிட்டு நல்லா இதை கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுட்டு நாம் வந்துட்டு குழம்பு மிளகாத்தூள் தாங்க நான் ஆல்ரெடி வந்துட்டு அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா வீட்டில், அதே தான். இப்போ தோசை வெந்துகிட்ருக்கு. இதை வந்து இது நல்லா வந்து கிண்டி விட்டுட்டு இருக்கணும் நம்ம. அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வந்துட்டு அதை நல்லா வந்து கிண்டி விட்டுட்டு இருக்கணும். அடி பிடிக்காமல் அதை வந்து கொஞ்சம் வந்து அதுலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடணும். ஸோ ப்ராசஸே அதாங்க. அதுக்கு தான் அடிக்கடி நான் சொல்லுவேன், எந்த ஒரு வேலை செய்யும் போதும் அங்கே இப்போ தண்ணி ஊற்றிக்கிடலாம் நம்ம. ஸோ தேவையான அளவுக்கு ஒரு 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 சட்னினா எப்படி இருக்கும், ஒரு தக்காளி சட்னி அப்படின்னா எப்படி இருக்கும், இதுதான். இந்த இந்த இது அந்த மிக்சியில் போட்டு அரைக்கிறது தான் அப்படின்னு இல்லை. இப்போ நம்ம கொத்தமல்லியை தூவிக்கல, மிக்சியில் போட்டு அரைக்கிறது தான் இல்லை சட்னி. இதுவும் ஒரு தக்காளி சட்னி. இது வந்து தோசைக்கு சப்பாத்திக்கு ரெண்டுத்துக்குமே வந்துட்டு ஒரு லெவலில் இருக்கும். செம்மையாக நல்லா அப்படியே அந்த ஸ்மெல்லே வந்து நம்மளுக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ அதோட மூடியை போட்டுடலாமா. இப்போ தோசை வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. இது பாருங்கள், நான் வெங்காயத்தை ஏன் வந்து அவ்வளோ நேரம் அது அப்படியே அந்த மாதிரி அதை தேய்ச்சதுனால, வெங்காயத்தை வச்சு அந்த எண்ணெயை ஊற்றி தேய்ச்சதுனால நம்மளுக்கு உடையாது. தோசை வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு உடையாது, அப்படியே சாஃப்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் வந்துட்டு அப்படியே அந்த கல்லில் வந்துட்டு இது பண்ணாது. ஸோ இப்போ வந்து ஒரு தட்டில் எடுத்து நம்ம வந்துட்டு இது பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இதே போல் தான் வந்துட்டு நான் வந்து தேவையான அளவுக்கு ஒரு 4-5 தோசை வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுக்குவேன். ஒரு 4 தோசை அவ்வளோதான். ஸோ இதுக்கு வந்து அந்த தக்காளி சட்னி, அப்புறம் சப்பாத்தி அது இதில் இருக்குது, அது ஒரு இதில். இப்போது சாதம் பாருங்கள், சாதத்துக்கு அப்பளம் பொரிச்சிக்கிட்டேன். அந்த இதுலேயே அப்பளம் பொரிச்சிட்டு அந்த இது சுண்டக்காய் குழம்பு அதுக்கு.